இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்களோட கொங்கு மண்டலத்தோட பிரியாணி தானுங்க, அரிசி பருப்பு சாதம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். எண்ணெய் சூடானதும் ஜீரகம் போட்டுக்கலாங்க. ஜீரகத்துக்கு அப்புறம் கடுகு, குருமிளகு போட்டுக்கலாங்க. வரமிளகா சேர்த்திக்கலாங்க. ஒரு 3 வரமிளகா. சின்ன வெங்காயம் தாங்க ஆட் பண்ணிக்க போகிறோம் இன்றைக்கி. சின்ன வெங்காயத்தை லைட்டாக தட்டி நீங்கள் அதில் போட்டுக்கோங்க. இன்னும் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த ட்ரிக் எங்கள் அம்மா தாங்க சொல்லி கொடுத்தாங்க. எண்ணெய் நல்லா கொஞ்சம் பிரிய ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நீங்கள் வெள்ளைப்பூண்டு தொளிச்சு வச்சுக்கோங்க. வெள்ளைப்பூண்டு அதே மாதிரி 2-3 தட்டி உள்ளே ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி கருவேப்பிலை ஒரு 2 கொத்து எடுத்துருக்கேங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
அவர் 1க்கு 3 முறை என்னை மிரட்ட ஆரம்பிச்சாரு. அவர் பொண்ணு இறந்து போனதுக்கு காரணம் நான் தான் அவர் மனசுக்குள்ள முடிவு
தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி 3 பழ தக்காளி எடுத்திருக்கேங்க.
ஒரு குடோன்ல என்ன 10 நாள் என்னை அடைச்சு வச்சிருந்தார் சார்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இந்த 10 நாள்
தக்காளி நல்லா வணங்கணுங்க. வணங்கி அதுலேருந்து எண்ணெய் ஸ்ப்ரெட் ஆகிற டைமில் நீங்கள் சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த சாதத்துக்கு சாம்பார் தூளோட டேஸ்ட்டே எங்கே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க. நான் இன்றைக்கி 2 ஸ்பூன் சாம்பார் தூள் எடுத்திருக்கேங்க.
குடிச்சிட்டு போதையில இருந்தப்ப
அடுத்ததாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு 2 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நீங்கள் அரிசி ஊற வைக்கும்போதே அதோடு சேர்த்தி பருப்பையும் ஊற வச்சுக்கோங்க. ஒரு 20 மினிட்ஸ் 2 அரிசியும் பருப்பும் ரெண்டுமே ஊறணுங்க. நல்லா தக்காளி வணங்கினதுக்கப்புறமா எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை கழிஞ்சிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பருப்பு நல்லா ஊறி இருக்கணுங்க. நான் ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சுருந்தேங்க. எங்கள் கொங்கு பிரியாணிக்கு நீங்களும் ஃபேவரட் ஆக போகிறேன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அரிசி ஆட் பண்ணிக்கலாங்க. அரிசி ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க.
இன்னொரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
பக்கத்துல வச்சிருந்தேன், தண்ணி டம்ளர் எடுத்துட்டு வந்துட்டேன் போல. இருங்க, பால் டம்ளரை நான் எடுத்துட்டு வரேன், குடிங்க.
நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேங்க. உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க தேவையான அளவு. உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாங்க. விசில் ஒரு 3 to 4 whistle விடுங்க. அவ்வளோதானுங்க, எங்களோட பிரியாணி ரெடி ஆயாச்சுங்க. என்ன செய்யலான்னு யோசிக்கும் போதும் சீக்கிரம் செய்யலான்னு யோசிக்கும் போதும் எங்களுக்கு பட்டுன்னு தோன்றது எங்களோட கொங்கு பிரியாணி அரிசி பருப்பு சாதம் தானுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.